அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். ராமனது தேரை பின்தொடர்ந்தோடிய மக்களையும் வயதான காளைகளையும் அலறிய குயில்களையும் பார்த்த தாவரங்கள் காட்டிய துன்ப வெளிப்பாடு. பாடல் எண் 626. தாவரங்கள் யாவும் அங்கே தலைவிரிந்த கோலத்தில் கோவரத்தால் போவதெண்ணி குமுறி அழும் ஓலத்தில் மூவரது மேனியிலும் முனி உடைகான் சீலத்தில் சாவது போல் நொந்து மண்ணில் சாய்ந்தனவே காலற்றே. இதுவே 626வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாவரங்கள் யாவும் அங்கே தலைவிரிந்த கோலத்தில் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாச பயணம் மேற்கொண்ட ராமனை பின்தொடர்ந்து ஓடிய அனைத்து உயிர்களும் காட்டிய துன்பத்தின் வெளிப்பாடுகளை பார்த்த தாவரங்கள் யாவும் அங்கே தம்முடைய துன்பத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாக தம்முடைய கிளைகளாகிய தலைகளை தலைவிரிந்த கோலத்தில் பரப்பி வைத்தபடியே கோ வரத்தால் போவதெண்ணி குமுறி அழும் ஓலத்தில் தம்முடைய கோ என்னும் அரசனாகிய ராமன் அவனுடைய தந்தையாகிய தயரதன் அடைந்த வரத்தின் காரணத்தால் அவனுடைய மனைவியாகிய கைகேயிக்கு கொடுத்த வரத்தின் காரணமாக தம்முடைய தலைவனாகிய ராமன் வனவாசம் போவதை, வனவாச பயணம் மேற்கொள்வதை எண்ணி தம்முடைய உள்ளம் குமுறி அழக்கூடிய அழுகை ஓலத்தை வெளியிட்டவாறே மூவரது மேனியிலும் முனி உடைகான் சீலத்தில் ராமன் இலக்குவன் சீதை ஆகிய மூவருடைய மேனியிலும் அவர்கள் அணிந்திருந்த தவ உடை என்னும் சீலம் என்னும் மேன்மையான பண்பின் வெளிப்பாட்டினை காட்டும் உடையை அணிந்த அந்த கோலத்தை பார்த்த உடனேயே அவர்கள் தவம் செய்வதற்காகவே வனத்துக்கு செல்கின்றனர். எனவே நீண்ட காலமாக அவர்கள் அயோத்திக்கு திரும்ப மாட்டார்கள் என்ற உண்மையை அறிந்து கொண்டவாறே அத்தகைய சீலம் மிக்க இவர்கள் நம்மளை பிரிந்து செல்கிறார்களே என்கிற துன்பம் காரணமாக இவர்களை பிரிய நேர்கிறதே என்கிற வருத்தத்தில் சாவது போல் நொந்து மண்ணில் சாய்ந்தனவே காலற்றே. தம்முடைய உள்ளத்திலும் தாங்க முடியாத துன்பம் ஏற்பட்டு அதன் காரணமாக தம்முடைய கால்களாகிய வேர்களும் செயலற்று போன நிலையில் மடிந்தே போவது போல் மண்ணிலே விழுந்து புரண்டு புரண்டு அழுத வண்ணம் தம்முடைய துன்பத்தை வெளிப்படுத்தின. இதுவே 626வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 627வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.